90s காலகட்டத்தில் சன் தொலைக்காட்சியில் தொகுப்பாளனியாக இருந்தவர் உமா. இவர் பெப்சி உங்கள் சாய்ஸ் என்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். போன் செய்து விருப்பமான பாட்டை கேட்கும் இந்த நிகழ்ச்சியில் இவரிடம் போன் செய்து பேசுவதற்காகவே பலர் தொலைபேசி முன் தவமா தவமிருந்து கிடந்தாங்க. சன் தொலைக்காட்சியில கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கும் மேலாக ஒரே ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய சாதனை படைத்தார். இவரின் வசீகரமான அழகுக்கும் தமிழ் உச்சரிப்புக்கும் ரசிகர்கள் பலர் அடிமையாகவே இருந்தார்கள். புகழின் உச்சியில் இருந்த பெப்சி உமா திடீரென அந்த நிகழ்ச்சியை விட்டு விலகிவிட ஆள் அட்ரஸ் தெரியாமலே போனாங்க. இதனை அடுத்து அண்மையில விருது வழங்கும் விழாவில் கலந்து கொண்ட உமா பேட்டி அளித்திருந்தார். அதில், நான் பெப்சி உங்கள் சாய்ஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் போது மூட்டை மூட்டையாய் காதல் கடிதம் வரும். அதை பார்க்கவே எனக்கு பிரமிப்பாக இருக்கும். அதே போல என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கும் வகையில் வீட்டிற்கு ஒரு கிஃப்ட் பார்சல் வந்தது. அந்த பார்சல் மதுரையை சேர்ந்த ரசிகை தனது சுண்டு விரலை வெட்டி பார்சல் அனுப்பி இருந்தார்கள். இதை பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்து விட்டேன். உடனே அவங்களுக்கு போன் பண்ணி திட்டினேன். அதே போல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் 2 படங்கள்ல நடிக்கும் வாய்ப்பு வந்தது. மேலும் சல்மான் கான் மற்றும் ஷாருக் கான் படங்களில் நடிக்க வாய்ப்பு வந்தது. அதற்கும் நான் நோ சொல்லிவிட்டேன். பாரதி ராஜா, கே பாலச்சந்தர் போன்ற இயக்குநர்கள் படம் எடுக்க அழைத்த போதும் நான் நடிக்க தயாராக இல்லை. அப்படி சொல்வதற்கு காரணம் எனக்கு நடிக்க தெரியாது என்று இல்லை, நடிப்பின் மீது எனக்கு ஆர்வம் இல்லாததால் தான் நான் நடிக்கவில்லை. 1994ஆம் ஆண்டு உமா பெப்சி உங்கள் சாய்ஸ் ஷோவின் தொகுப்பாளராக ஆனார். கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு மேலாக நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியிருக்கிறேன். ஒரு கட்டத்தில் என் உடல்நிலை சரியில்லாததால் எனக்கு ஓய்வு தேவைப்பட்டதால் அதிலிருந்து விலகிவிட்டேன். என் மனதார எடுத்த முடிவு என்பதால் அதில் எனக்கு எந்த விதமான வருத்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் போது பிஸ்னஸ் செய்து கொண்டு இருந்தேன். தற்பொழுது அந்த பிஸ்னஸை செய்து வருகிறேன். இடையில ஜெயா டிவியில் ஒரு நிகழ்ச்சியில தொகுத்து வழங்கினேன். அதே போல என் வயதிற்கும் அனுபவத்திற்கும் ஏற்ற மாதிரி நிகழ்ச்சிகள் வந்தால் நிச்சயம் தொகுத்து வழங்குவேன் என்று பெப்சி உமா அந்த பேட்டியில பேசியிருந்தாங்க. 11 வயதிலிருந்தே தொகுப்பாளனியா பணியாற்றிய உமா சுகேஷ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cinetimez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.